It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேர்ஷன் ஆஃப் அருணை வந்து பார்த்தோம். உண்மையிலே எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயங்கர ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு அப்படின்னா வந்து இப்போ ஹவுஸ்மேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேபர்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சைக்கிள் பெடல் மிதித்து கையில் சுற்றி அவங்க எல்லாருக்குமே வந்து பயங்கர டயர்டாகிடுச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போது ஒவ்வொரு டைம் பாத்ரூம் போகிறதுக்கு, சாப்பாடு செய்கிறதுக்கு, ஸோ சாமானம் கழுவுறதுக்கு அப்படின்னு சொல்லி அதுவும் இத்தனை பேர் வந்து எட்டு பேரும் போயிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு விஷயம், அதுவும் இவங்களுக்கு வரும்போதும் வந்து இவங்க பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறனால இன்றைக்கி ஃபுல்லாக வந்து மெடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க் வந்து டே நைட்டாக தொடங்கும் அப்படிங்கிறனால இப்போ வெளியே தான் இவங்களுக்கு எல்லாம் படுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இடம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து இவங்க பாயெல்லாம் போட்டு படுத்துட்டாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஞ்சித் அவர்கள் வந்து சாய்ச்சி படுத்துக்கிட்டு இருக்காரு. கேப்டன் மலையே சாய்ச்சிட்டிங்களேடா அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஒரு ஃபன் பண்ணார் பாருங்க. இப்போ வந்து நாளைக்கு வந்து இவங்க எல்லாருமே மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து இவர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி ரஞ்சித்தை செலக்ட் பண்ணுறாங்களாம். சரி, அது கூட ஓகே. அதுக்கப்புறம் இந்த வீக்கெண்ட் வந்து எல்லோரும் சேர்ந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணும்போது பிக் பாஸில் அதுலேயும் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணுறாங்களாம் ரஞ்சித்தை. அதுக்கப்புறம் வீக்கெண்டில் ஞாயிற்றுக்கிழமை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ரஞ்சித் you are evicted அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கப்புறம் வந்து ஏன்டா இதுக்கு நீங்கள் என்னை கொன்றுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து செமையாக ஃபன்னாக வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் காலையில் வந்து பாத்ரூம் அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அதை இக்னோர் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரயான் வந்து தூங்கிட்டு இருந்தப்பால இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ Pavithra ஒரு பக்கம் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரயான் வந்து தூங்கிட்டு இருந்தார். அவர் அப்போ தான் படுத்தார், உடனே தூங்கிட்டார். ஏய் இருக்கியாடா, மூச்சு இது வருதான்னு பாருங்கள், டெஸ்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான் போயிட்டான் போல் அப்படின்னு சொல்லி வந்து சும்மா கலாய்ச்சிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ டயர்டு. இப்போ நாளைக்கெல்லாம் வந்து நம்ம இருப்போமான்னு தெரியல, எத்தனை பேர் இருப்போம் எத்தனை பேர் இல்லைன்னு தெரியல. ஒருத்தனை நாளைக்கு வந்து காலையில் இல்லைன்னு சொல்லி காலை பிடிச்சி இழுக்கிறோமா, ரெண்டு கால் தனியாக வந்துடுதான் அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏன்னா இந்த டாஸ்க் ரிலேட்டடாக தான் வந்து எல்லாம் அதை சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. இது ஒரு ரிலாக்ஸேஷன் அவங்களுக்கு. Pavithra வந்து பயங்கரமாக அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எத்தனை பேர் அதை பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வெர்ஷன் ஆஃப் அருண் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக காலையில் நம்ம பார்த்த ஒரு வெர்ஷனுக்கும் இந்த வெர்ஷனுக்கும் செம்ம டிஃப்ரென்ஸ் தெரியுது. இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேஷன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.